தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். ஆதித்தமிழர் விடுதலை இல்லையேல் மீதி தமிழர் விடுதலை ஏது? ஆதி தமிழராக இருந்த எங்களை பட்டியல் இனத்திற்குள் அடைத்து பழிப்பதா என்ற கேள்வியை எழுப்பி ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை தேனியில் நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாங்கள் கேட்பது சலுகை இல்லை, எங்களது உரிமை. வரலாற்றில் இந்த இன விடுதலைக்காக, நம் மண் விடுதலைக்காக ஆதிக்குடிகள் நாங்கள் செய்த தியாகங்கள் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. ஆனால் அவற்றை தவிர்த்து பட்டியலினம் என்று எங்களை பழிப்பது நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவேந்திர குல வேளாளராகிய எங்களை பட்டியலினத்திற்குள் அடைக்காதே, விடுவித்து விடு என்ற கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக வருகின்ற ஆடி 17 ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் தேனியில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். மானத்தமிழர்கள் அனைவரும் மறவாது ஒன்று கூடுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.